யார் இந்த ஜேம்ஸ் தோம்போர்? யார் இந்த ஜேம்ஸ் தோம்போர்? பெல்ஜியம் நாட்டிலிருந்து அருள்பணியாளராக பணியாற்றுவதற்காக வந்தவர் ஜேம்ஸ் தோம்போர். நம்முடைய பகுதியிலே குறிப்பாக முளகுமுட்டிலும் பரக்குன்றிலும் தொடங்கி மேல்பாலை, நல்லாயன்புரம் போன்ற பகுதிகளிலெல்லாம் பணியாற்றியவர். இவர்களை பற்றி நாம் தொடர்ச்சியாக பார்க்க இருக்கிறோம். அவருடைய நூற்றாண்டு விழாவை கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். தொடர்ச்சியாக அவரை பற்றி சிந்திக்கின்ற பொழுது, அவர் நமக்கு செய்த பணிகளை பற்றி சிந்திக்கின்ற பொழுது நாம் என்ன எடுத்துச் செல்லலாம் என்பதை பற்றியும் திட்டமிடுவதற்கு வாய்ப்பாக இருக்கும். இன்று நாம் நேர்காணலில் சந்திக்கிறது பேரா ஆயராக இருந்த பீட்டர் ரெமிஜியஸ், நம்முடைய மேனாள் ஆயர், இன்று ஓய்வு பெற்றிருக்கிறார்கள். அவர்கள் ஜேம்ஸ் தோம்போருடன் நெருங்கி பழகியவர்கள். அவருடைய உரையாடல் நமக்கு மிகவும் பயனுள்ள ஒன்றாக இருக்கும், பலனுள்ள ஒன்றாக இருக்கும். எனவே அவர்களை கரங்கூப்பி வரவேற்கின்றேன். ஆயர் அவருடைய இறைவா அந்த வார்த்தைகளுக்கு நாம் செவிமடுப்போம், அவருடைய உரையாடலை உற்று கவனிப்போம், அதில் இருக்கின்ற உண்மைகளை கண்டுபிடிப்போம். ஜேம்ஸ் தோம்போருடைய பணிகளை எடுத்துச் செல்வதற்காக நாம் தயாராவோம். நன்றி. இந்த பகுதியானது ரெண்டு, இந்த நிகழ்ச்சியானது ரெண்டு பகுதிகளாக உங்களுக்கு கொடுக்கப்பட இருக்கிறார். நீண்ட நேரம் நீங்கள் பார்த்து கொண்டிருக்க முடியாது. எனவே இரண்டு பகுதிகளாக உங்களுக்கு கொடுக்கப்படுகிறது. முதல் பகுதி, இரண்டாவது பகுதி. இந்த பகுதியை நீங்கள் பார்க்க வேண்டுமாய் அன்போடு கேட்டுக்கொள்ள. வருகின்ற நாட்களில் தொடர்ச்சியாக நிறைய நிகழ்வுகளை நாங்கள் உங்களுக்கு கொடுக்க இருக்கிறோம். யார் இந்த ஜேம்ஸ் தோம்போர்? நிகழ்ச்சிக்கு கடந்து செல்வோம். அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கம். அருள்பணியாளர் ஜேம்ஸ் தோம்போரோடு இணைந்து மறை மாவட்ட அளவிலும் மாநில அளவிலும் தேசிய அளவிலும் பணியாற்றி உலகத்தினுடைய பல்வேறு பகுதிகளுக்கு உதவி செய்த நம்முடைய பாசத்திற்குரிய மேதகாயர் அவர்கள் பீட்டர் ரெமிஜியஸ் அவர்கள் வந்திருக்கின்றார்கள். அவர்கள் தான் பெற்ற அனுபவங்கள், அருள்பணியாளர் தோ ஜேம்ஸ் தோம்போரோடு பெற்ற அனுபவங்கள், அவர்கள் பணியாற்றிய பொழுது கற்றுக்கொண்டவை, மக்களுக்கு செய்த காரியங்களை பற்றியெல்லாம் நம்மோடு பகிர்ந்து கொள்கின்றார்கள். எனவே அனைவர் சார்பாக பாசத்துக்குரிய மேதகாயர் பீட்டர் ரெமிஜியஸ் அவர்களை அன்போடு பாசத்தோடு வரவேற்றுக் கொள்கின்றோம். அருள்பணியாளர் ஜேம்ஸ் தோம்போரோடு உங்களுக்குள்ள பழக்கம், அவருடைய ஆளுமை, சமூக பணிகள், ஆன்மீக பணிகளை பற்றி பகிர்ந்து கொண்டால் மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கும்.
அங்கே ரொம்ப நன்றி. அருள் தந்தை ஜேம்ஸ் அடிகளாரோடு நெருக்கமாக பழகிறதுக்கான வாய்ப்பு நிரம்ப உண்டு எனக்கு. நான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தாறில் குருவாக பூந்தமல்லியில் குருமடத்தில் தான் திருநிலைப்படுத்தப்பட்டு இங்கே வந்து கொஞ்ச நாள்லேயே
ம்
சரலில் அசிஸ்டண்ட்டாக இருக்கும்போதே
ம்
காரி social service society, Kottar social service சொசைட்டியில் திட்ட இயக்குநராக நியமித்தாங்க.
ம்
முதல் ஆண்டுலேயே அப்படி இருந்தேன். ரெண்டாவது ஆண்டில் குழந்தை சுவாமி ஆயரிடத்தில் சொல்லி எல்லாம் டைசன் டைரக்டராட்டும் மாற்றிட்டாங்க.
very good,
சமூக சேவை தமிழகத்திலேயே அல்லது இந்தியாவிலேயே ஒரு நிறுவனமாக, அதாவது ரெஜிஸ்டர் பண்ணின நிறுவனமாக உருவாக்கின சிறப்பு நிலை ஃபாதர் ஜேம்ஸ் டொம்பருடையது.
very good.
இங்கேயும் திருவனந்தபுரம் டயசில் இருந்தால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டுலேயே, அதாவது காரித்தாஸ் நிறுவனம் உருவாக்கப்பட்ட அந்த ஏ அந்த காலத்திலேயே நம்முடைய மறை மாவட்டத்தில் ஒரு சமூக சேவை நிறுவனத்தை உருவாக்கியவர். அவருடைய வாழ்க்கை முறையை பற்றி சொல்லும்போது எனக்கு அறுபத்தாறுலேருந்து தான் அவரை தெரிய வந்தது. வந்த துவக்கத்திலேயே ஒரு சில மாதங்கள் இப்படி திட்ட இயக்குநராக சேர்த்ததுனால கூட்டங்களில் சேர்ந்து பங்கெடுக்கிறது, என்னுடைய சமூக பணியில் இன்னும் அதிக ஆர்வமுடையவராக இருக்கிறதுக்காக முதல் முறையாக மற்ற மக்களுக்கு ஒரு அதிகம் தெரியாதீங்க, இந்த பெல்ஜியத்தில் உள்ள சோஷியல் சயின்டிஸ்ட்டு ஃபாதர் ஹூட்டாட்டுன்னு சொல்லுவாங்க, அவர் பெங்களூரில் ஒரு பெரிய கருத்தரங்கு நடத்தினார் இந்தியா முழுவதும் உள்ளதுக்காக.
ம் ம்
அப்போ தமிழ்நாட்டிலிருந்தே பங்கெடுத்ததுனா மட்டும்தான்.
ம் ஃபோன் ஜேம்ஸ்.
அதுக்கு ஃபாதர் ஜேம்ஸ் தான் ஏற்பாடு செய்து அதுக்காக போயிருந்தோம் பார்த்துருங்க. அதனால் சமூக பணிகளுடைய ஆர்வத்தை என்னிடத்தில் தூண்டினவரும், சமூக பணி இந்த மறை மாவட்டத்திலேயே செயல்படுவதற்கு மையமாக இருந்தவரை முதல்ல அவரை நான் சொல்ல விரும்புகிறேன்.
ம்
நிறைய காரியங்கள் அவருடைய ஆழ்ந்த சிந்தனை, சமூகத்தோடு உள்ள தொடர்புடையது மட்டும் இல்லை, அவருடைய ஆன்மீக உறவு ரெண்டையும் பிரிக்க முடியாத அளவுக்கு அவரிடத்தில் அது தெளிவாக காணப்பட்டது பார்த்துருங்க. எந்த அளவு செயல்படுவாருன்னு சொன்னால் நிறைய, நான் இப்போ அதுக்கப்புறம் ஒரு வருஷம் அவரோடு வாழ்கிறதுக்கான வாய்ப்பையும் பெற்றேன்.
ம் பறக்குன்றில்லையா?
பறக்குன்றில் இருந்து அவரை பங்குசாமியாராக இருக்கும்போது சபாட்டிக்கல் லீவுக்கு போகிறதுக்கான்னு சொல்லி திட்டம் போட்ட சமயத்தில் என்னை அங்கேயே உதவி தந்தியாக அனுப்புகிறாங்க.
ம்
கொஞ்ச நாள் கூட இருந்தேன். அவருக்கு அங்கே வெளிநாட்டு போயிட்டு திரும்பி வந்த பிறகு தான் மேல்பாலைக்கு மாற்றி கேட்டு அங்கே போயிட்டார்.
மேல்பாலைக்கு வந்து
அதனால நான் திரும்ப என்னை அங்கேயே பங்கு தந்தையாக வைத்திருந்தாங்க பறக்குன்றில்.
பறக்குன்றிலேயே பங்கு தந்தை.
அதுக்கு பிறகு திரும்பி அவர் அங்கே போன பிறகு ஆரோக்கியசாமி ஆண்டவர் வந்த பிறகு நான் வாரத்துக்கு ரெண்டு நாள் நான் அவர்களுக்கு வரணும்.
ஒரு நாள் மறை மாவட்ட சொத்துக்களை பார்க்கணும், இப்படியெல்லாம் நிறைய இந்த கம்யூனிட்டி ஹெல்த்துக்காக ஒரு நாள், மீனவருடைய ப்ரோக்ராமுக்கு ஒரு நாள், இப்படி ஒவ்வொரு நாளும் இவ்வளோ தூரம் வர வேண்டி இருக்கிறதுனால அங்கே இங்கே மாறி வாங்கணும்னு சொல்லிட்டு என்ன முழு நேர சமூக பணியாளராக இந்தியாவிலே ஒரு குருவானவரை நியமித்ததே முதல்ல நான். அதுக்கு ஜேம்ஸ் சாமியார் தான் அடிப்படையான தூண்டுதல்
வெரி குட், வாழ்த்துக்கள், பாராட்டுக்கள்.
அப்படின்னு சொல்வேன். அதனால் அந்த வகையில் அவருக்கு ரொம்ப நன்றி கடன் உள்ளவன். பறக்குன்னில் கூட நான் வாரத்துக்கு ஒரு தடவை அங்கே பங்கு இல்லை துணை பங்கு தந்தையாக போகிறதுக்கு முன்னாலேயே, ஏன்னா அந்த புதன்கிழமை முதல் அந்த வீடு கட்டுற திட்டம், சேனல் திட்டம், அதுக்காக உள்ள காரியங்கள் செய்வோம்.
ஆமாம்.
அதனால் திட்ட இயக்குநராக இருந்ததுனால புதன்கிழமை தோறும் நான் பறக்குனுக்கு போகிறது உண்டு. இந்த வீடு கட்டுற திட்டம், சேனல் இரிகேஷன் ப்ராஜெக்ட்டுக்காக உணவுக்காக வேலை செய்கிற இந்த நிலங்களை பழுதுபடுத்துகிற இடம்.
ம்
ஒருவேளை உங்களுக்கு இது தெரியும்னு நினைக்கிறேன். இந்த பெரிய ஒரு கால் நேஷ்னல் ஹைவே வெட்டியே உண்டாக்கணும் பார்த்துருங்க.
ம் ம் பெரிய சேனல் பறக்குந்தில் வெட்டியிருக்கிறோம்.
அதில் ஆமாம், பறக்குன்னு சேனலில் நான் சொல்லலை பார்த்துருங்க.
ம்
அந்த டேமில் இருந்து வரக்கூடிய இருந்து வரக்கூடிய ஒரு கனால் பார்த்துருங்க.
டேம்ல இருந்து. ம்
இந்த திருத்தூரம் தாண்டி போகும்போது பார்த்துருங்க ஒரு கனால் வரும்.
ம்
அது பார்த்துருங்க ஒரு நாளைக்கு ஆயிரம் பேர் வேலை செய்யக்கூடிய அளவுக்கு ஏற்று எடுத்து செய்தோம்.
ம்
ஒரு ஆளுக்கு அரசு ஒரு ரூபா கொடுப்பாங்க. நாங்கள் ஃபுட் ஃபார் ஒர்க்கு ப்ரோக்ராமில் காசு இந்த உணவு கொடுக்குற திட்டத்தில் செய்துட்டு இருந்தோம் பார்த்துருங்க.
உணவு கொடுப்பீங்க.
நிறைய பேர் வேலை செய்து நிறைய காரியங்கள். அதனால் இந்த மாதிரி அந்த திட்டத்தோடு மட்டுமில்லை, ஒவ்வொரு நாளும் ஒரு சென்ட் நிலத்துக்கு பத்து பேர் வேலை செய்கிற, பத்து ஆள் கூலி கொடுத்து வேலை செய்கிற மாதிரி செய்யக்கூடிய திட்டங்கள் அவருடைய மனதிலிருந்து வந்தது. பறக்குன்லே ஒருவேளை உங்களுக்கு நல்லா தெரியும்.
ம் பால் பண்ணை, ம்
பால் பண்ணை, தும்பு, பனையேறவங்களுக்காக உள்ள அமைப்பு, சர்க்கரை ஆலை, அதெல்லாமே நிறைய செய்யக்கூடிய, அதாவது மக்களுக்கு வேலை கொடுத்து அந்த வேலையினால் அவங்க வளர வைக்கணும் அப்படிப்பட்ட ஒரு மனநிலையோடு செயல்படுறவரை பார்த்துருங்க.
சர்க்கரை ஆலை
நேரம் எவ்வளோ ஆனாலும் அதை பற்றி அவர் கவலைப்படவே மாட்டார். வேலையில் செய்ய முடி இறங்கிட்டாருன்னா தன்னுடைய தன்னுடைய தன்னை பற்றி கவலைப்படாமலே சிறப்பாக செயல்படக்கூடியவர்.
முடிச்சிடுவார்.
இந்த அது முதல்ல சொல்லணும்னு சொன்னால் பார்த்தீங்க, ஒருவேளை எனக்கு தெரிஞ்ச ஒன்று ரெண்டு காரியங்களை அவரை பற்றி சொல்லும்போது, ஏன்னா நான் பெல்ஜியத்துக்கு நிறைய தடவை பிஹெச்டி தலைவராக இருக்கும்போது பெல்ஜியத்துக்கும் போயிருக்கிறேன்.
ம்
அதனால் இவரை பற்றி உள்ள காரியங்கள் அங்கே உள்ளது எனக்கு கொஞ்சம் தெரியும்.
ம்
ரெண்டு பேர் ஆஞ்சசாமி ஆண்டவர் அங்கே போயிருந்த சமயத்தில் தான் ரெண்டு குருக்கள் இவங்க சார்ந்திருந்த ஒரு அமைப்பு, ரிலீஜியஸ் சபைன்னு சொல்ல மாட்டோம், அந்த சபையில் உள்ள பொறுப்பாளர் ஃபெசிலிட்டேட்டர்னு சொல்லுவாங்க அவரை, அவரெல்லாம் பார்த்து பேசியிருக்கிறேன் அப்படி.
ம் ம்
அதனால் இவங்க ரெண்டு பேரும் ஆஞ்சசாமி ஆண்டவர் இங்கே ஒருத்தர் தெய்வ அழைத்தலை பற்றி ப்ரமோட்டர் பண்ணதில் ரொம்ப ஆர்வத்தோடு செயல்பட்டவர் மேலாடு.
பிலாடா. ம் சமூக பணி.
இவர் சமூக பணியிலையும் பங்குலையும் பங்கில் வேலை செய்கின்ற பொழுது கூட பார்த்துருங்க, இந்திய பண்பாடுகளை நிறைய கொண்டு வர்றதுக்காக பிரகுண கோயிலை பாருங்கள், அல்லது நல்லாயம்புரம் கோயிலை பாருங்களேன், அவருடைய அந்த இந்திய முறைகளை அதில் இணைக்கிறதுக்காக செய்த முயற்சிகள்.
ஆமாம்,
அதிகம் பேச மாட்டார், ஆனால் கருத்துக்களை சொல்றது மட்டும் தெளிவாட்டு சுருக்கமாக சொல்லி முடிச்சிருவார்.
நம்ம கலாச்சார உணர்வு இல்லையா, இந்திய கலாச்சாரம்.
இந்திய கலாச்சார உணவை வழிபாட்டில் எப்படி கொண்டு வர முடியும், நம்முடைய ஆலயங்கள் எப்படி அமைக்கப்படணும்னு சொல்லி உள்ளதை பார்த்தோன்னா இன்றைக்கும் அவருடைய சிந்தனையில் வந்த காரியங்கள் தான் அந்த பிரகொன்னு கோயில், நல்லாயன்புரம் கோயிலெல்லாம்.
நல்லாயன்புரம், மேல்பாலை கோயில்
அந்த கோயில்கள் மேல்பால அவர் கொஞ்சம் தான் மாடிஃபை பண்ணார்.
மாடிஃபை பண்ணார்.
இல்லாமல் இது அவருடைய முழு இதில் பார்த்துங்க. அதில் முக்கியமாட்டு நீங்கள் கவனிச்சிங்கன்னா இது மட்டும் இல்லை, இது வேறு காரியங்கள்லையும் வீடு கட்டுற திட்டத்தில் கூட எப்படின்னு சொன்னால் அதிகம் ஜன்னல்கள் இல்லாமல் அந்த சிங்கல்களையே வைக்கிற முறையில் காற்றோட்டங்கள் வர்றதுக்காகவும் மழை தண்ணீர் உள்ளே வராமல் இருக்கிறதுக்கு அதை அமைக்கிற முறைகள், அந்த மாதிரி இந்த திட்டங்கள் எல்லாம் கொண்டு வரும்போது பார்த்துருங்க நிறைய காரியங்கள் அவருடைய வாழ்க்கையில் மக்களுடைய துன்பங்களை நேரடியாக கண்டு உணர்ந்து அதற்கு என்ன மாதிரியான தீர்வு காண முடியும் அப்படின்னு சொல்லி உள்ள மனநிலையோடு செயல்படுறவர்.
காற்றோட்டமாக. ம்
நிறைய பேருக்கு வேலை கொடுக்கணும், அதனால் சாதாரண மக்கள் வேலை செய்கிறதுக்கான உள்ள வாய்ப்புகளை உருவாக்குறதுக்காகத்தான் இந்த மாதிரி நிறைய திட்டங்கள் அவருடைய சிந்தனையில் வந்தது, செயல்படுறதுக்கு வச்சோம் பார்த்துருங்க. அவருக்கு நேரடியான உள்ள தொடர்பு எங்கள் பெல்ஜியத்தில் உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். ரெண்டு பிரெஞ்சு மொழி பேசுகிறவங்க, ஃப்ளமிஷ் மொழி பேசுகிறவங்க.
French and Flemish
இந்த ஃப்ரெஞ்சு மொழி பேசுகிறவங்க இவர். அதனால் அந்த அமைப்போடு நிறைய தொடர்பு வச்சு நிறைய உதவிகள் அவங்களிடந்து பெற்றுக்கொள்றதுக்கான வாய்ப்புகளை உருவாக்கி அவர் செய்த காரியங்களை பற்றியெல்லாம் சொல்லணும்னா இந்த மாதிரி. ஆனால் மோட்டார் சைக்கிளில் தான் போவார். கடைசி காலத்தில் மட்டும் அவங்களாக கொடுத்த ஒரு ஒரு கார் வச்சு, பிளாஸ்டிக் கார் வச்சுருந்தார்.
plastic jeep.
அதுக்கு முன்னால் மோட்டார் சைக்கிள் தான் பார்த்தீங்கன்னா எவ்வளோ மழையில் நனைஞ்சாலும் சொல்கிற நேரத்தில் போய் சேருவார். அதில் பற்றி அப்படிப்பட்ட குணங்கள் எல்லாம் அவரிடத்துல ரொம்ப தனிப்பட்ட முறையில் பார்க்கலாம் பார்த்துருங்க.
உங்களை எல்லாருக்கும் தெரிஞ்சது தான். அவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலில் பிறந்தவர், நாற்பத்தொம்பதுலேயே அங்கே குருவானவர். இங்கே சில வருடங்களுக்கு வந்த பிறகு ரெண்டாயிரத்தி ரெண்டு வரை கடவுள் அவர் இந்த உலகத்தில் எழுபத்தெட்டு வயசு வரை வாழ்ந்தவர். ஆனால் வாழ்நாள் முழுவதுமே ஒருவேளை அந்த பார்க்கின்சன் நோயினால் கஷ்டப்பட்டிருந்தாலும் அவருடைய வாழ்வில் மற்றவங்கள் மீது உள்ள அக்கறை, வறியவர்கள் மீது உள்ள அக்கறை, விவசாயத்துக்காக இந்த மாதிரி செய்தது மட்டுமல்ல பார்த்தீங்கன்னா மீனவர்களுக்காக செய்த காரியங்களெல்லாம் பார்த்திங்கன்னா கட்டுமரங்களிலேயே வேகமாக அவர்கள் போகிறதுக்கு காற்றடிக்கிற திசைக்கு மட்டும் இல்லை போகிறது, அதுக்கு எதிராகவும் போகக்கூடிய முறையிலே செயல்பட்டதுக்காக அந்த மிஷினெல்லாம் என்வி ரோடு ஆனால் அது ஆரம்பத்தில் அதில் கொஞ்சம் பிரச்சனை இருந்தது.
ஆமாம், மோட்ரு.
காரணம், அது சுத்தமான தண்ணீரில் வைக்கக்கூடிய மஷின்ஸ் கொண்டு வந்தது.
ம் ஓ ரைட்டு. இது உப்பு தண்ணீர்.
அதனால் இது உப்பு தண்ணி, அதனால் திரும்பி வந்த உடனே திரும்ப சுத்தம் செய்து செய்யக்கூடிய ஒரு நிலை. ஆனால் அந்த கருத்து எப்படி போக முடியும்னு சொல்லிட்டு அதே போல் கடல் அலைகளில் இருந்து அந்த கட்டு மரத்தை உள்ளே கொண்டு போகிறதுக்கு ரொம்ப கஷ்டப்படுவாங்க. அந்த நிலையை மாற்றுறதுக்காக உள்ளே இருந்தே அந்த கயிறு போட்டு கட்டி உள்ளே இழுக்கிறதுக்காக உள்ள அந்த மாதிரியான சிந்தனைகள்.
ம் ம் சிந்தனைகள்
எப்படி இந்த ஆள்கள் இப்படி கஷ்டப்படாமல் செயல்பட முடியும், துன்பப்படாமல் செயல்பட முடியும்? கட்டுமரங்களில் இந்த மிஷின் வச்சதோடு மட்டுமில்லை, அங்கே ஒரு போட்டு கட்டுற இடமுமே அந்த முட்டத்தில் பார்த்துருங்க முப்பத்தி ரெண்டு அடி முப்பத்தாறு அடி படகுகள் போட்டுகள் கட்டுறதுக்காக உள்ள சிந்தனைகள், நிறைய காரியங்கள் அந்த மாதிரி செய்தார்.
முட்டத்தில்
அந்த ஒரு இதில் மட்டும் கொஞ்சம் காரியங்கள் இப்போ சொல்லும்போது அது யார் டைஸ் உரிமைன்னு சொல்லி பற்றி கவலைப்பட மாட்டார். அது மகளுக்கு கொடுக்கறதில்ல, ரொம்ப தாராளமாக செயல்பட்டுருவார் பார்த்துங்க. அதனால் சுங்காங்கடையில் உள்ளதெல்லாம் இன்றைக்கு அந்த இந்த பானை செய்கிற அமைப்புகளெல்லாம் செய்திருக்காங்கன்னா அங்கே இருந்த நல்ல நிலமெல்லாம் இப்போ அவங்க கையில் இருக்குது.
பானிச்சி
அந்த அந்த மாதிரி தாராளமாக மற்றவங்களுக்கு நாம் பார்த்துருங்க, உள்ளே இருந்தவங்கள வெளியே கொண்டு வந்து காம்பவுண்ட் கட்டி அவங்களுக்கு ஃபுட்பார் ஒர்க்கில் வீடு கட்டி கொடுத்து வெளியே கொண்டு வந்தோம்.
the prime land. ம்
நான் இங்கேருந்து போன பிறகு அவர் அவங்களுக்கே பங்கு வச்சு கொடுத்துட்டார் எல்லா இடத்தையும்.
அவர்
அந்த மாதிரி ரொம்ப தாராளமாக மற்றவங்களுக்கு கொடுக்கிற ஒரு மனநிலை. அதே போல் ஒரு வேளை கொல்லங்கட்டு பக்கத்தில் உள்ளது சொல்லதுக்கு சொல்ல போகிறேன்.
ம்
அங்கேயும் ஒரு
சிலுவைபுரமா
அதை தாண்டி பார்த்துருங்க, ஒரு இல்லை நமக்காக ஒரு இருபது ஏக்கர் நிலத்தில் நிறைய தென்னை முள்ள எல்லாம் வச்சு வச்சுருந்தோம்.
காக்காவிலையா? ம் ம்
அதையும் பார்த்துருங்க ஆளுகளுக்கு நிறைய பேருக்கு கொடுத்துட்டார்.
ஆமாம், எல்லாம் ஆக்குபை பண்ணிட்டாங்க.
அதில் கொஞ்சம் மட்டும் இப்போ குழித்துறைக்கு டைஸில் இருக்குன்னு கேள்விப்பட்டேன்.
ம்
எனக்கே ஆச்சரியமாக இருந்தது, இந்த மாதிரி அளவுக்கு எப்படி மக்களுக்காக தன்னுடையதாக இருக்கட்டும் அல்லது தன்னை சார்ந்தவர்களுடையதாக இருக்கட்டும், அதை மற்றவங்களுக்கு கொடுத்து அவங்கள வளர வைக்கணும் அப்படின்னு உள்ள மனப்பான்மையோட ரொம்ப ஆர்வமாக செயல்படக்கூடிய ஒரு பத்துருங்க.
ம்
திரும்ப அந்த பார்க்கின்சன் வந்த பிரச்சனைக்கு பிறகு கொஞ்சம் எழுதுறதுக்கு, சொல்கிறதுக்கு, பேசுகிறதுக்கெல்லாம் ரொம்ப கஷ்டப்பட்டார் பார்த்துருங்க. அந்த ஜூபிலி வந்த சமயத்தில் கூட அவரோட ரொம்ப நாள் பழகுனதுனால அவர் பேசுகிறது கொஞ்சம் மற்றவங்க புரிந்து கொள்ள முடியாமல் இருந்த சமயத்துலேயும் எனக்கு அவர் சொல்கிறதை கண்டுபிடிக்க முடியும். அதுக்கு பிறகு தலையாட்டிடுவார் அதான்ட்டு.
ம்
அந்த அளவுக்கு நெருக்கமாக பழகிற வாய்ப்பு இருந்தது எனக்கு. ரொம்ப அதாவது இறைப்பற்றுதலோட சமூகப்பற்றும் இணைந்து செயல்படுகிற ஒரு மனப்பக்குவம் உள்ளவர். சமூகத்தில் போயிட்டு கடவுளை விட்டுட்டு போக முடியாது.
ம்
அவர் இருந்தால் தான் மற்றவங்களுக்காக உண்மையிலேயே தியாகம் செய்கிறவங்களாக வாழ முடியுமோன்னு சொல்லக்கூடிய ஒரு மனநிலையை கொடுத்தவர். அந்த அதை வச்சு நானே டெவலப்மெண்ட்னு சொல்கிற வார்த்தையிலேயே சொல்லும்போது டெவலப்மெண்ட் அப்படியெல்லாம் விளக்கம் சொல்.
டெவலப்மெண்ட்.
ஆமாம், டெவலப்மெண்ட் கடைசியில் சுருக்கமாக சொல்கிறதுக்காக சொல்லேன். அந்த டீயை not things to think, ah vertical and horizontal இல்லைங்களா?
ம் ம் think horizontal. Oh great.
அதான் love God and love your neighbour. That is the basic teaching of God and Christ, and love God and love your neighbour.
ம்
அந்த மாதிரி மற்றவங்களுக்காக தியாகம் செய்யணும்னு நினைக்கிறவங்க அந்த டீயில் சின்ன ஒரு சின்ன லைனை மேலே போட்டிங்கன்னா சிலுவையாயிரும். தியாகம் செய்கிறதுக்கான மனப்பான்மை உள்ளவங்க மற்றவங்களுக்காக செயல்படணும் உள்ள ஒரு எண்ணத்தோடு எப்பொழுதுமே செயல்பட்டு வாழ்ந்தவர்னு சொல்லி உள்ளதை அவருடைய வாழ்க்கையை வச்சே நான் இந்த மாதிரி விளக்கம் சொல்கிற பழக்கம் உண்டு பார்த்துருங்க.
சரி.
கடற்கரையில் பார்த்துருங்க, திரும்பவும் இந்த மீனவருடைய கொஞ்சம் போல் காசு கொடுத்து அந்த வியாபாரிகள் எவ்வளவு எத்தனை பர்சன்டேஜ் பணம் எடுப்பாங்கன்னு உள்ளதெல்லாம் விளக்கம் சொன்னால் ரொம்ப வித்தியாசமாக போயிடும்.
ம் ம்
மீனவர் சங்கங்களை உருவாக்கி அந்த அமைப்புகளுக்கு அவங்கள ஒரே ஒரு பர்சன்ட் மட்டும் கொடுத்தா போதும், அல்லது அவங்க பத்துக்கு மேலே எடுத்துருவாங்க முன்னாலெல்லாம்.
ம் ம்
ஏன்னா வாங்குறவங்கள்ட்டேருந்து எடுப்பாங்க, விற்கிறவங்கள்ட்ட கொண்டு போகிறவங்கள்ட்ட தான் இங்கே வாங்குவாங்க.
ரெண்டு பக்கம் வாங்குவாங்க.
இவங்க பணம் கொடுத்ததுனால அதுக்குள்ள கமிஷனுன்னு சொல்லி வாங்குவாங்க.
ம்
அப்படியெல்லாம் செய்யக்கூடியதிலிருந்து மாறுபட்ட கருத்துக்களாக துவக்கும் போதெல்லாம் ரொம்ப ஆழ்ந்த சிந்தனை முன்னாலேயே வரக்கூடிய ஒரு நல்ல சிந்தித்து செயல்படக்கூடிய மனப்பான்மை உள்ளவர் பார்த்துருங்க அப்படின்னு சொல்லுவேன்.
இந்த பணி வாழ்க்கையில் அவருக்கு சவால்கள் ஏதாவது வந்திருக்குமா? பிரச்சனைகள் வந்திருக்கா? மக்கள் எல்லாரும் உடனே இந்த கலாச்சார இது ஒருங்கமைப்பை பற்றி எல்லாரும் ஏற்றுக்கிட்டாங்களா, இல்லை வித்தியாசமாக சிந்திச்சாங்களா?
அவருடைய கருத்துக்கள் சொல்லும்போது அவர் அதிகம் பேச மாட்டார் பார்த்தீங்களா.
ம் ம்
அதனால் ஒருவேளை எதிர்ப்பாக பேசினதாட்டு நான் கேள்விப்படலை.
தெரில. ம்
ஆனால் ஒரு இது காரியம், அவர் துணிஞ்சு செய்கிறதுனால நிறைய காரியங்கள் புதுமையாக இருந்தாலும் மற்றவங்களுக்கு அது இப்படி செய்ய முடியுமோன்னு சொல்லி உள்ள ஒரு மனநிலையை கொண்டு வரவும், அதை மக்களோடு சேர்ந்து செயல்படுகிற பொழுது தான் அதனுடைய வளர்ச்சி நீடிக்கும், தொடரும்னு சொல்லி உள்ள மனப்பான்மையோடு செயல்பட்டவர் பார்த்துருங்க.
ம்
அப்போ ஒரு வருஷம் அவர் கூட அங்கே வாழ்ந்ததுனால சொல்கிறேன், சாப்பாடை பற்றியே கவலைப்பட மாட்டார்.
ம் ஆ
கான்வென்ட்ல இருந்து தான் சாப்பாடு, அதுக்காக காசு கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நிலை இருந்தது.
ம்
வெளிநாட்டிலேருந்து வரக்கூடிய உணவுப் பொருட்களை வரும்போதே அதே பார்த்துருங்க, ரூமில் வச்சு சாப்பிட வரும்போது எடுத்துக்கொண்டு வர சூப்பு, இந்த மீட்டு, டின் மீட்டு, இதெல்லாம் பீன்ஸ், இதெல்லாம் வெளிநாட்டிலேருந்து அவருக்கு அடிக்கடி அனுப்பி வைப்பாங்க.
ம் ம் ஆ ஆ
அந்த சமயத்தில் அதெல்லாம் ஈஸியாக வரும், இப்போல்லாம் வர முடியாது.
ஆமாம், இப்போ
அப்படிப்பட்ட காலத்தில் கூட
பொதுவாக வச்சு சாப்பிடுவார்.
பொதுவாக தான் கொண்டு வந்து சாப்பிட வைக்கிறது. அப்படிப்பட்ட ஒரு மனப்பான்மை. அந்த எனக்கு முன்னால் இருந்த அசிஸ்டன்ட்ஸ் எப்படி இருந்தாங்கன்னு தெரியாது. நான் அங்கே போனது அசிஸ்டண்ட்டாக தான் போனேன். அவர் துணை பங்கு தந்தையாக போய் அவரை இப்போ வெளியே போகும்போது திரும்பி வந்த பிறகு அந்த ஒரு வருஷத்தில் அப்படி மாற்றம் கேட்டதுனால திரும்பி என்ன அங்கே பங்கு சாமியாரோடு வச்சாங்க.
ம் சரி.
அப்படி மூன்று வருஷம் நான் அங்கே இருந்தேன். ஆனால் இங்கே சொல்கிறேன்ல, இந்த கூட்டத்தில் எப்போவுமே சந்திக்கிற இது இப்போ அவர் பேசுகிற ஒரு நிலை, அவரை புரிந்து கொள்கிறதுக்கு உள்ள முயற்சிகள் நிறைய பேருக்கு நல்ல காரியங்களை கண்டுகொள்றதுக்கான வாய்ப்பு நிறைய உண்டு பார்த்துருங்க.
ம் ம் அவர் தங்கியிருந்த வீடுகளெல்லாம் ரொம்ப எளிமையான வீடுகளாக தான் பார்க்குறோம். மேல்பாலை, பரக்குன்று இல்லையா?
புறக்கொண்டில் அவர் இருந்தது தான் எனக்கு ரொம்ப நாள் தெரியும்.
ம் ஆமாம்.
நான் அங்கே தான் இருந்தேன். ஒரு ஒரு டாய்லெட்டு தான், யார் முதல்ல போனோம்னு சொல்லி முன்னாலே பேசி வச்சு விடுவோம் குளிக்கிறதுக்கெல்லாம்.
<laughs>
அப்படி தனக்குன்னு சொல்லி உள்ளது அவர், அதைத்தான் சொல்ல வரேன்.
ஆ ம்
அந்த நான் வசதியாக இருக்கணும் அப்படி மனநிலையோடு செய்ய மாட்டார். மக்களை இந்த பாடுபடும்போது நமக்கு என்னன்னு சொல்ல உள்ள தியாக மனப்பான்மை அவரிடத்தில் ரொம்ப தெளிவாக பார்க்க முடிந்தது. அதை நம்ம பின்பற்றுறதுக்காக தூண்டுதல் நிறைய இருந்தது பார்த்துருங்க அவரிடத்துல.
ம் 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 இப்போ உங்களுடைய அந்த சமூக சேவை மனப்பான்மை அவருடைய அவரை சந்தித்ததுனால இன்னும் வளர்த்துக்கிட்டீங்க. வளர்த்துக்கிட்டதுனால தான் உடனடியாக நம்ம கரித்தாசுக்கு போய் பல்வேறு மாநிலங்களுக்கு உதவி செய்யக்கூடிய அளவில் நீங்கள் போயிருக்கிறீங்க.
நான் கரித்தாஸ்
சரிதானா? அவருடைய விஷன்.
அவருடைய மனநிலைன்னு சொல்லி சொல்லும்போது பார்த்துருங்க, மற்றவங்களோடு சேர்ந்து செயல்படக்கூடிய, அதான் அடிப்படையான தன்மை பார்த்துருங்க.
ம் ம் டீம் ஒர்க்கு.
சேர்ந்து செயல்படக்கூடியது, மற்றவங்கள அதை தன்னுடைய கருத்துக்களை ஏற்றுக்கொள்ளக்கூடிய அளவுக்கு கன்வின்ஸ் பண்ணக்கூடிய அளவுக்கு செயல்படுவார் பார்த்துருங்க.
ம் ம் ம்
அப்படி நடந்தார். என்னுடைய கரித்தாசு அங்கே போனதுனால அது ஒருவேளை இந்திய அளவில் மட்டும் இல்லை, உலக அளவிலேயே ஆசிலேயே நிறைய காரியங்கள்
ம் உலக அளவில். ஆமாம், இல்லை இருந்தாலும் இது ஒரு பயங்கரமான பின்புலமாக தானே இருந்திருக்கும்.
இது எனக்கு தூண்டு நிச்சயமாட்டு சொல்கிறேன். இதனால் நான் பங்கெடுக்கிற முறைகளில் பார்த்துருங்க, கூட்டங்களில் என்னை இன்னும் அதிகமாக வளர வச்சது, என்னை நிறைய வாய்ப்பு கொடுக்க வச்சது.
ம் ம்
இவன் பாப்பானவர் கூட என்ன பொன்டிஃபிக்கல் கமிஷனில் உறுப்பினராக வச்சுருந்தாங்க.
ம் ம்
கோரோனும் பொன்டிஃபிக்கல் கமிஷனில் உறுப்பினராக இருந்தேன்.
ம்
அதில் பங்கெடுத்து ஒரு டேர்ம் முடிஞ்ச பிறகு திரும்ப அப்பாயின்ட் பண்ணாங்க. அந்த மாதிரி வந்தது. அதே போல் காரித்தாஸில் பன்னிரெண்டு வருஷம் முடிச்சுட்டு வந்த பிறகு நான் பிஷப் ஆனதுனால இந்த elected me as chairman again திரும்ப எட்டு வருஷம் ரெண்டு டேர்ம் இருந்தேன்.
சேர்மன்.
அதனால் நிறைய காரியங்கள் அந்த ஆரம்பத்தில் உள்ள ஆர்வம், மக்களோடு சேர்ந்து செயல்படணும்னு சொல்லக்கூடிய மனப்பான்மையும், குறிப்பாட்டு வருது சொல்வோம் பார்த்துருங்க, நல்ல பிறரை மதிக்க தெரிஞ்சவர்.
ம் ம் ரெஸ்பெக்ட் பண்ணுறது.
அவருடைய மன ஆமாம், பிறரை மதித்து அவருடைய திறமைகளை இனங்கண்டு தூண்டுதல் தருகின்ற மனப்போக்கம் உடையவர் அவர்.
ம்
அப்படி நல்லா செய்வார்.
வத்திக்கான் சங்கத்துக்கு போயிருக்கிறாருன்னு சொன்னாங்க. அவர் ஃபார் இயேசுதாசன் தாமஸோட சேர்ந்து வத்திக்கான் மீட்டிங் எல்லாம் போயிருக்கிறாட்டு சொன்னாங்க. நீங்கள் அங்கே போகிறதுக்கான வாய்ப்பு கிடச்சதா உங்களுக்கு?
நான் வத்திக்கான்னு சொல்லும்போது தான் கோரோனில் நான் மெம்பராக இருந்தேன்.
நீங்கள் இருந்தீங்க.
காரித்தாஸ் இதில் எக்ஸிக்யூட்டிவ் கமிட்டி மெம்பராக இருந்தேன் அங்கே காரித்தாஸ் இன்டர்நேஷ்னலில்.
ம் Very good.
அதுக்கப்புறம் என்ன அங்கேயே அந்த எமர்ஜென்சி கமிட்டியில் மெம்பராக்குனாங்க, ஃபைனான்ஸ் கமிட்டியில் மெம்பராக இருந்தேன்.
ம்
அந்த மாதிரி நிறைய காரியங்கள் எனக்கு வத்திக்கானுக்கு ரோமுக்கே ஒரு வருஷத்துக்கு மூணு தடவை போனோம் மீட்டிங்க்கு.
ஐ சி.
அந்த அளவுக்கு நிறைய நிறைய வாய்ப்புகள்
<laughs> ம் கடவுள் நிறைய வாய்ப்புகளை உங்களுக்கு கொடுத்துருக்கிறார். இங்கே உள்ள பயிற்சிகள், இங்கே உள்ள அனுபவங்கள் எல்லாம் உலக அளவில்.
கொடுத்து ஆமாம் பகிர்ந்து கொள்கிறதுக்காகவும், அதை யாருடைய மக்களுடைய தேவைகளை உணர்ந்து கண்டுபிடித்து அதன்படி செயல்படணும்னு சொல்லியுள்ள மனப்பான்மையோடு இருக்கிறதுக்காக அப்படிப்பட்ட
ம்
காரியங்கள் தெளிவாக சிந்திக்கிறவங்களாக மாறும்போதே மற்றவங்க ஏற்றுக்கொள்வாங்க பார்த்துருங்க.
ம்
அந்த மனையில் தான் எனக்கு தெரிந்தது.
Very good. இன்றைய தினத்தில் உங்களுடைய பொன்னான நேரத்தை பயன்படுத்தி வாழ்க்கை முழுவதையும் மற்றவர்களுக்காக அர்ப்பணித்து நம்பி துணிந்து செயல்பட என்ற விருது வாக்கோடு பணி செய்து இன்று பணி ஓய்வு பெற்றாலும் ஓய்வு பணியாக பல காரியங்களை செய்து கொண்டிருக்கின்ற நம்முடைய மதிப்பிற்கும் பாசத்திற்கும் உரிய மேதகு ஆயர் பீட்டர் ரெமிஜியஸ் அவர்களை அனைவர் சார்பாகவும் நன்றி தெரிவித்து விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.
வணக்கம், வாழ்க, நல்லா இருங்க.